பீகார் தலைநகர் பாட்னாவில் நடந்த விழாவில் தேசிய கீதம் பாடப்பட்ட போது அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் பேசியது குறித்து எதிர்வினை ஆற்றியுள்ள ஆர்ஜேடி எம்பி மீசா பாரதி முதல்வரின் உடல் மற்றும் மனநலம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து லாலு பிரசாத்தின் மகளும் எம்பியுமான மீசா பாரதி செய்தியாளர்களிடம் பேசுகையில், தேசிய கீதம் பாடப்பட்ட போது நிதிஷ்குமார் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தெளிவாக இல்லை. பீகாரின் முதல்வராக உள்ள நிதிஷ்குமார் மன ரீதியாக சரியாக உள்ளாரா என பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கேட்க விரும்புகிறேன். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் பீகார் யாருடைய கைகளில் இருக்கிறது என்பது குறித்து சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை நிதிஷ்குமார் அவமதித்து வருகிறார் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல நிதிஷ்குமார் குறித்து கருத்து தெரிவித்துள்ள தேஜஸ்வி யாதவ், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் மற்றும் முதியவர்களை தினமும் முதல்வர் நிதிஷ்குமார் அவமானப்படுத்துகிறார். ஒரு மிகப்பெரிய மாநிலத்தின் முதல்வராக இருந்து கொண்டு தேசிய கீதத்திற்கு மரியாதை கொடுக்காமல் இருப்பது துரதிருஷ்டவசமானது. பீகாரை மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்த வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.